இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம், இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் இடைத்தங்கல் முகாம்களுக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு விஜயம். இலங்கையை மீள கட்டியெழுப்ப உதவிக்கரம் நீட்டிய ஐரோப்பிய ஒன்றியம். அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் பலத்த மழை, யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை. கொழும்பு வெள்ளத்தில் மூழ்க காரணம் இதுதான், அம்பலப்படுத்திய பிரதமர் ஹரணி. பட்டாசு தொழிற்சாலையில் வெடிப்பு, இருபது வயது இளைஞன் பலி. ஆசிரியர்கள் அதிபர்களுக்கான நிவாரணம், அரசுக்கு பரந்த கோரிக்கை. யாழில் பாதிக்கப்பட்டோருக்கான கொடுப்பனவு வங்கிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு. புதிய அமைதி திட்டம், உக்ரைனின் ரகசிய நகர்வு குறித்து பகிர் தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழில் இடைத்தங்கல் முகாம்களுக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு விஜயம் மேற்கொண்டுள்ளது. குறித்த விஜயம் நேற்று இடம்பெற்றுள்ளது.
யாழ் மாவட்டத்தில் அனர்த்தம் காரணமாக மக்கள் தங்குவதற்காக தற்காலிக இடைத்தங்கல் முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலக இணைப்பாளர் டி கனகராஜ் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். மேலும் சாவகச்சேரி பகுதியில் ஆறு இடைத்தங்கல் முகாம்களை நேரில் சென்று அவர் பார்வையிட்டதுடன் அங்கு வாழுகின்ற மக்களின் உணவு மற்றும் சுகாதார மேம்பாடுகள் குறித்தும் ஆராய்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு அவசர அனர்த்த மனிதாபிமான நிவாரண உதவியாக ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு தசம் எட்டு மில்லியன் யூரோவை அறிவித்துள்ளது.
இந்த நிதி மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு அத்தியாவசிய நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு பயன்படுத்தப்படும் என ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த ஒன்று தசம் எட்டு மில்லியன் நிதியில் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பறை சங்கங்களின் கூட்டமைப்பின் அனர்த்த அவசர நிதியத்தின் மூலம் அனுப்பப்படும் ஐந்து லட்சம் யூரோவும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய நிவாரணம், பாதுகாப்பான தங்குமிடம் மற்றும் அவசர உதவியை வழங்கும் இந்த ஆதரவின் மூலம் அந்த குடும்பங்களுடன் தேவைப்படும் நேரத்தில் நாங்கள் துணை நிற்கின்றோம் என ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் அதன் சிவில் பாதுகாப்பு பொறிமுறை மூலம் பொருட்களின் அடிப்படையிலான உதவிகளையும் இலங்கைக்கு வழங்குகின்றது. இதில் ஜெர்மனி நான்காயிரத்து அறுநூறு தங்குமிட பொருட்களையும் மற்றும் பிரான்ஸ் மூவாயிரத்து நானூறு தங்குமிட பொருட்களையும் நன்கொடையாக வழங்கியுள்ளன. அத்தோடு இத்தாலி பொறியியல் நிபுணர்கள் குழுவை அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆசிய பசிபிக் பிராந்தியத்திற்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் மொத்த மனிதாபிமான உதவி எண்பத்தி ஏழு மில்லியன் யூரோவை எட்டியுள்ளது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் வெப்பமண்டல புயல்கள் மற்றும் வெள்ளப்பெருக்கு போன்ற பிராந்தியத்தில் ஏற்பட்ட பிற அனர்த்தங்களுக்காகவும் அவசரகால நிதி திரட்டப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நேற்று மாலை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் எனவும், குறிப்பாக குளங்களின் கீழ பகுதியில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். பத்தாம் திகதி புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா வானிலை குறித்து எதிர்வு கூறுகையிலேயே இதனை தெரிவித்தார். இலங்கையின் தென்கிழக்கே நிலவும் காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதியில் நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கொழும்பு மாவட்டத்தில் தனிப்பட்ட அரசியல் தேவைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அத்துமீறிய கட்டுமானங்களே கொழும்பு நகரம் வெள்ளத்தில் மூழ்வதற்கு பிரதான காரணம் என்று பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்டத்திற்குள் சரியான திட்டமிடல் இல்லாமல் பல்வேறு அரசியல் நிகழ்ச்சி நிரல்களின் கீழ் எடுக்கப்பட்ட தீர்மானங்களினாலேயே கொழும்பு மாவட்ட மக்கள் இந்த முறையில் ஆபத்தான சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளனர். எனினும் இனி இந்த விதமான அத்துமீறிய கட்டுமானங்கள் மற்றும் ஆபத்தான இடங்களில் மக்கள் கட்டுமானங்களை மேற்கொள்வதற்கு எந்த விதத்திலும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் பிரதமர் தெரிவித்தார். அத்துடன் கொழும்பு மாவட்டத்தின் ஆபத்தான பகுதிகளில் வாழும் மக்களுக்கு மாற்று வழிகள் வழங்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் நாம் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆகவே திட்டமிடல் இல்லாமல், சட்டத்திட்டங்கள் பற்றி எவ்வித மதிப்பீடும் இல்லாமல் கொழும்பு மாவட்டத்தின் அபிவிருத்தி என்ற பெயரில் அத்துமீறிய கட்டுமானங்களை மேற்கொள்ளவும் குடியிருப்புகளை உருவாக்கவும் இடமளிக்க முடியாது. கொழும்பு மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் விதமாக கொழும்பு மாவட்டத்தில் வெள்ள கட்டுப்பாட்டிற்காக பொதுவான திட்டம் ஒன்றை முன்வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கமைய அனைத்து நிறுவனங்களும் இணைந்து கொழும்பு மாவட்டத்தின் வெள்ள கட்டுப்பாட்டிற்காக ஒரு பொதுவான திட்டத்தை முன்வைத்து அதன்படி செயற்பட வேண்டும் என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பட்டாசு உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட திடீர் வெடிப்புச் சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
விபத்தில் பண்டாரவளை பகுதியில் வசிக்கும் இருபது வயது இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த வெடிப்புச் சம்பவம் நேற்று மாலை கண்டானை காவல் பிரிவிற்குட்பட்ட கிம்புலாப்பட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த இளைஞர் பட்டாசு உற்பத்தி தொழிற்சாலையில் ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி குறித்த வெடிப்புச் சம்பவம் நிறுவனத்தின் வெளிப்புற கொட்டகை ஒன்றில் இடம்பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. வெடிப்பில் படுகாயமடைந்த இளைஞன் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் நீர்கொழும்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக கட்டானை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பெற்றுள்ள கடன்கள் தொடர்பில் நிவாரண வேலை திட்டம் ஒன்றை அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் லட்சத்துக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். பிள்ளைகள் தொடர்பில் தற்போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது சுரச காப்புறுதி முறைமை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதனூடாக பிள்ளைகளுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும். ஆனால் அதனூடாக பிள்ளைகளுக்கு கிடைக்கும் நிவாரணங்கள் குறித்து தெளிவுபடுத்தப்படவில்லை. பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களை எடுத்துக் கொண்டால் அவர்கள் கடன்களை பெற்றுள்ளனர் என்றும் சிலர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் கொடுப்பனவுகளை விரைவாக வைப்பிலிடுமாறு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார்.
வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட உலர் உணவு நிவாரண கொடுப்பனவு மற்றும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பான முன்னேற்ற நிலைமைகள் தொடர்பாக நேற்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் பிரதேச செயலாளர்களுடன் நிகழ்நிலையூடாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் கலந்துரையாடினார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒரே சீரான நடைமுறைகளை பின்பற்றி வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பனவு மேற்கொள்ளப்பட வேண்டும். வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் பேரிடரால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் யாழ்ப்பாண மாவட்டமும் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் சுற்றறிக்கைகள் மற்றும் வரவு செலவு திட்ட சுற்றறிக்கை என்பவற்றின் பிரகாரம் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு போதுமான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன.
புதிதாக ஒரு அமைதி திட்டத்தை உக்ரைன் உருவாக்கி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த நிலையில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா முன்வைத்த இருபத்தி எட்டு அம்ச திட்டம் தற்போது இருபது அம்ச திட்டமாக சுருக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை உக்ரைன் ஜனாதிபதி அலுவலக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதாக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த அமைதி திட்டத்தில் பிராந்தியங்களை விட்டுக் கொடுப்பது மற்றும் பாதுகாப்பு உத்தரவாதம் அளிப்பது போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் தலைவர்களின் அளவிலேயே பேசி முடிவு செய்யப்படும் என சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதன் அடிப்படையில் புதிய அமைதி திட்டத்தை உருவாக்கி வருகின்றோம் என அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் முந்தைய திட்டத்தில் இடம்பெற்றுள்ள ரஷ்யாவிற்கு ஆதரவான அம்சங்கள் இடம்பெற்றிருக்காது எனவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் இடைத்தங்கல் முகாம்களுக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு விஜயம். இலங்கையை மீள கட்டியெழுப்ப உதவிக்கரம் நீட்டிய ஐரோப்பிய ஒன்றியம். அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் பலத்த மழை, யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை. கொழும்பு வெள்ளத்தில் மூழ்க காரணம் இதுதான், அம்பலப்படுத்திய பிரதமர் ஹரணி. பட்டாசு தொழிற்சாலையில் வெடிப்பு, இருபது வயது இளைஞன் பலி. ஆசிரியர்கள் அதிபர்களுக்கான நிவாரணம், அரசுக்கு பரந்த கோரிக்கை. யாழில் பாதிக்கப்பட்டோருக்கான கொடுப்பனவு வங்கிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு. புதிய அமைதி திட்டம், உக்ரைனின் ரகசிய நகர்வு குறித்து பகீர் தகவல்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.